எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று. ஒன்று ராஜாக்கள் பத்தொன்பது பன்னிரண்டு முதல் பதிமூன்று. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நான் காலேஜ் முடித்து வேலைக்கு போய்க் கொண்டிருக்கிறேன். என்னோட அப்பா இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் இறந்து போனார்கள். அன்று காலை வேலைக்கு ரெடியாகி கிளம்பி கொண்டிருக்கிறேன். வெளியே வந்து ஸ்லிப்பரை போடும்போது எனக்குள்ளாக ஒரு நினைவு. எனது ஆபீஸ் பாஸ் எனக்கு அப்பா மாதிரி என்று நினைத்த அதே நிமிடம் ஆவியானவர் இருதயத்திற்குள் பேசுகிறார், என் மகிமையை வேறொருவருக்கும் கொடேன் என்று. இதுதான் எனது முதல் அனுபவம் ஆண்டவர் என்னோடு பேசுவதை கேட்டது. அன்றிலிருந்து என் இயேசுவை ஒரு அன்பு தகப்பனாக நான் பார்க்க பேச ஆரம்பித்தேன். What an amazing God we serve. He is our loving Father. நமது தேவன் நமது சந்தேகங்களில் சூழ்நிலைகளில் நம்மோடு கூட பேசுகிறவர். அவருடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை கேட்க ஆவலாயிருப்போம். அவர் நம்மோடு நிச்சயம் பேசுவார். ஏனெனில் அவர் பேசுகிற தேவன். ஆமேன்.